வணக்கம் நண்பர்களே. காலை எழுந்தவுடன் கணக்கு 41வது நாளுக்கான கொஷின்ஸுக்கு ஆன்சருக்கு இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கும் நாளைக்கும் நாம் என்ன டாப்பிக்லேருந்து கொஷின்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சராசரி Mean அப்படிங்கிற டாப்பிக்லேருந்து கொடுத்துருக்கோம். டிஎன்பிஎஸ்சி ஆனாலும் டிஆர்பி ஆனாலும் கண்டிப்பாக அவங்க சராசரி டாப்பிக்லேருந்து ஒரு கொஷின் கேட்குறாங்க. இதில் 201வது கேள்வி பாருங்கள். ஒரு மாணவனின் 7 பாடங்களின் சராசரி மதிப்பெண் 75, அறிவியல் பாடம் தவிர 6 பாடங்களின் சராசரி மதிப்பெண் 72 எனில் அவன் அறிவியல் பாடத்தில் பெற்ற மதிப்பெண் என்ன? பாருங்க, 7 பாடத்தோட சராசரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 75. அப்போ 7 பெருக்கல் 75 ரெண்டுத்தையும் பெருக்கணும். 7 75 பெருக்கணும் அப்படின்னா 525. 6 பாடத்தோட சராசரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 72. அப்போ 6ஐயும் 72ஐயும் பெருக்கிறோம். 6ஐயும் 72ஐயும் பெருக்கணும் அப்படின்னா 432. இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணிட்டோம்னா மீதி இருக்கிற ஒரு பாடம் கிடைச்சிரும். மைனஸ் பண்ணோன்னா என்ன கிடைக்குதுன்னா 93. அப்போ 93ங்கிறது தான் அவன் மீதி இருக்கிற அந்த அறிவியல் பாடத்தில் எடுத்த மதிப்பெண். ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 93. நம்ம புரிஞ்சுக்க முடியுதா? ரொம்ப சிம்பிள். சரியா? அடுத்ததாக 202. முதல் 10 மிக எண்களின் மூன்றின் பெருக்கல் பலன்களின் சராசரி. முதல் 10 மிக எண்களின் மூன்றின் பெருக்கற் பலன். மூன்றின் பெருக்கல் பலன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா 3, 6, 9, 12 இந்த மாதிரி வருது இல்லையா? அதான் மூன்றின் மடங்கு. 15, 18, 21, 24, 27, 10 நம்பர் சொல்லியிருக்கிறதால 13, 30 வரைக்கும் எழுதுகிறோம். இதோட சராசரின்னு கேட்குறாங்க. பொதுவாக சராசரி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுவோம்? இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணி எத்தனை நம்பர் இருக்கோ அதனால டிவைட் பண்ணணும். கரெக்டாக? எப்படி ஃபார்முலா சொல்லுவாங்க அப்படின்னா சிக்மா எக்ஸ் பை என் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க சராசரிக்கு. சிக்மா எக்ஸ்னால் எல்லாத்தையும் ஆட் பண்ணி அத்தனை வேல்யூவால் டிவைட் பண்ணணும். இப்போ அது மாதிரி பண்ணணும், நீங்கள் இதில் பண்ணுருவீங்க. இந்த இருக்கிற எல்லாத்தையும் ஆட் பண்ணி 10 நம்பர் இருக்கிறதால 10ஆல் டிவைட் பண்ணணும். ஆனால் நான் இங்கே உங்களுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன் பாருங்கள். ஏன்னா இந்த ஷார்ட்கட் தெரிஞ்சால் அடுத்த கொஸ்டின் நீங்கள் ஆன்சர் பண்ணுறது ஈஸி. இது எல்லாமே கண்டினியூஸ் நம்பர். கண்டினியூ நம்பர்னால் அந்த டிஃபரன்ஸ் சேமாக இருக்குது. கரெக்டாக 3, 6, 9ன்னு சொல்லிட்டு டிஃப்ரென்ஸ் சேமாக இருக்குது. இப்படி தொடர்ச்சியாக வரக்கூடிய எண்கள் இருந்தது, அதுக்கு சராசரி கேட்குறாங்க அப்படின்னா நடுவில் இருக்கிற நம்பர் தான் அதோட சராசரியாக இருக்கும். உதாரணத்துக்கு மொத்தம் 10 நம்பர் இருக்குது. இந்த பக்கம் 4 நம்பர் விட்டுடலாம், இந்த பக்கம் 4 நம்பர் விட்டுடலாம். 4 4 8 நம்பர் போயிடும். நடுவில் என்ன நம்பர் இருக்கும் அப்படின்னா 2 நம்பர் இருக்கும், 15, 18. அப்போ சராசரி என்னவாக இருக்கும்னா நீங்கள் இந்த 15ஐயும் 18ஐயும் ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணால் போதும். ஆட் பண்ணிங்கன்னா 33, 33 2ஆல் அடிச்சிங்க அப்படின்னா 16.5. சார் எல்லா இடத்துலையும் இந்த ஐடியாவை யூஸ் பண்ண முடியாது. எப்போ மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும் அப்படின்னா தொடர்ச்சியான எண்கள் வருது. கரெக்டாக சொல்லணும்னா ஏபியில் இருக்குது. நம்ம ஏற்கனவே ஏபியை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கோம். கரெக்டாக கூட்டுத்தொடர் வரிசையில் இருக்குது அப்படின்னா அப்படி இருக்கிறப்ப நீங்கள் என்ன ஐடியாவை யூஸ் பண்ணலாம்? நடுவில் இருக்கிற நம்பர் தான் அதனுடைய சராசரியாக இருக்கும்ன்ட்டு. நடுவில் 2 நம்பர் இருக்குன்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி 2ஆல் டிவைட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நம்ம சொன்ன அந்த எல்லா நம்பரையும் ஆட் பண்ணி அதை நீங்கள் 10ஆல் டிவைட் பண்ணணும். ஏன்னா மொத்தம் 10 நம்பர் அப்படிங்கிறதால 10ஆல் டிவைட் பண்ணணும். நம்ம புரிஞ்சுதுங்களா? அது மாதிரியும் பண்ணலாம். சரியா? அடுத்ததாக 203 பாருங்கள். இப்போ இந்த கொஷினுக்கு அங்கே நான் சொன்ன ஐடியா உங்களுக்கு யூஸ் ஆக போகுது. X, x plus 2, x plus 4, x plus 6, x plus 8.
ஆகியவற்றின் சராசரி 20 எனில் எக்ஸ் என்பது. இங்கே மெத்தட் படி போனோம்னா நீங்கள் மொத்தத்தையும் ஆட் பண்ணி 5ஆல் டிவைட் பண்ணி போடணும். ஏன்னா மொத்தம் 5 நம்பர் இருக்குது. கண்டினியூஸ் நம்பராக இருக்குது பாருங்களா. இங்கே எக்ஸ் ப்ளஸ் 0ன்னு அர்த்தம். இங்கே கூட 2 ஆட் பண்ணியிருக்காங்க. இங்கே ஒரு 2 ஆட் பண்ணால் 4, இங்கே ஒரு 2 ஆட் பண்ணால் 6, இங்கே ஒரு 2 ஆட் பண்ணால் 8. அப்போ 2 2 ஆட் பண்ணிட்டு போயிருக்காங்க. கரெக்டாக? அப்போ ஒரு ஏபியில் தான் இருக்குது. அப்போ சராசரி கண்டிப்பாக நடுவில் இருக்கிற நம்பராக தான் இருக்கும். இந்த பக்கம் 2 நம்பர் விட்டுறோம், இந்த பக்கம் 2 நம்பர் விட்டுட்டோம்னா நடுவில் இருக்கிற நம்பர் என்ன இருக்குது? எக்ஸ் ப்ளஸ் 4. அவங்க அதை தான் என்னன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னா 20ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எக்ஸ் ப்ளஸ் 4ன்றது 20ன்னா ப்ளஸ் 4 இங்கே வந்துச்சுன்னா மைனஸ் 4, 20 4 போயிடுச்சு அப்படின்னா 16 தான் இந்த கேள்விக்கான சரியான விடை. எக்ஸோட வேல்யூ 16. சரியா? அடுத்ததாக 204. 4 மதிப்புகளின் சராசரி 20 ஆகும். ஒரு எண் 4 மதிப்புகளிலும் கூட்டப்பட்ட பின் சராசரி 22 எனில் கூட்டப்பட்ட எண் என்ன? நாம் ஏற்கனவே ஷார்ட்ஸில் இதை பற்றின வீடியோஸ்லாம் போடும்போது சொல்லியிருக்கோம். கூட்டு சராசரியை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ் பண்ணால் மைனஸ், பெருக்கல், வகுத்தல்னு இருக்கிற எல்லா நம்பர் கூடயும் நம்ம ஏதாவது ஒரு நம்பரை ஆட் பண்ணோன்னா சராசரி கூடயும் அது எல்லாத்தையும் ப்ளஸ் மைனஸ் மல்டிப்ளை டிவைடுன்றதை பண்ணணுன்ட்டு. இங்கே முதல்ல அவங்க சராசரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா 20. ஏதோ ஒரு நம்பரை ஆட் பண்ணதுக்கு அப்புறமா சராசரி 22ஆக மாறுது. 20 கூட எதை ஆட் பண்ணிங்கன்னா 22 வரும்? 2. அப்போ ஆன்சர் ஆப்ஷன் சி 2. நீங்கள் 4 மதிப்பு 8 மதிப்புன்றதெல்லாம் விஷயமே கிடையாது, அதை போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. இந்த மாதிரியான கணக்கை பொறுத்த வரைக்கும் சராசரி என்ன சொல்லியிருக்காங்கன்றது மட்டும்தான். சரியா? 205. 100 எண்களை கொண்ட ஒரு தொகுதியின் சராசரி 63 என கணக்கிடப்பட்டது. பின்பு 65 என்ற எண் தவறுதலாக 75 என்று எடுத்துக்கொள்ளப்பட்டது தெரிய வந்தது எனில் சரியான சராசரி. இங்கே பாருங்கள், 65க்கு பதில் என்னென்னு எடுத்துகிட்டு இருக்காங்க? 75. அப்போ எத்தனை நம்பர் அதிகமாக எடுத்திருக்காங்க? 10 நம்பர். மொத்தம் எத்தனை நம்பர் இருக்குது? 100. அப்போ 10 100ஆல் அடிக்கிறோம். 10 100ஆல் அடித்தோன்னா 0 0 கேன்சல் ஆகிடும். 1/10 அப்படின்னா 0.1. கரெக்டாக? 65 75ன்னு எடுத்துட்டாங்க. அதாவது 10 அதிகமாக எடுத்துட்டாங்க. கரெக்டாக? அப்போது அதிகமாக எடுத்ததால் ஏற்கனவே அவங்க என்ன சராசரி சொன்னாங்க? 63. அந்த 63லேருந்து இப்போ கிடைச்சிருக்க இந்த 0.1 மைனஸ் பண்ணணும். என்ன பண்ணணும்? மைனஸ் பண்ணணும். அதிகமாக எடுத்தாங்கன்னா கழிக்கணும், கம்மியாக எடுத்தாங்கன்னா கூட்டணும். சரியா? அப்போ 63னா 63.0ன்னு எழுதிக்கலாம். உங்களுக்கு தெரிஞ்சது தான். கடை வாங்கணும்னு இங்கே 2 ஆகிடும், இங்கே 10 ஆகிடும். 10ல் 1 போயிடுச்சுன்னா 9. ஸோ இங்கே 62.9 அப்படிங்கிறது தான் ஆன்சர். நம்ம புரிஞ்சுக்க முடியுதுங்களாமா? சரியா? ஸோ அவங்க எது அதிகமாக எடுத்திருக்காங்களோ இல்லை கம்மியாக எடுத்திருக்காங்களோ அதை இருக்கிற மொத்த நம்பரால் டிவைட் பண்ணிவிட்டு அதிகமாக எடுத்திருந்தாங்கன்னா ஏற்கனவே சொன்ன சராசரியிலிருந்து மைனஸ் பண்ணணும், கம்மியாக எடுத்திருந்தாங்கன்னா ஏற்கனவே சொன்ன சராசரி கூட ப்ளஸ் பண்ணணும். முடிஞ்சிச்சிங்களா? ஸோ இதுதான் 41வது நாளுக்கான கொஷின்ஸுக்கான ஆன்சர்ஸ். அடுத்ததாக கேள்வி எண் சாரி நாள் 42, காலை எழுந்தவுடன் கணக்கு 42வது நாள். இதுவும் அதே சராசரி டாப்பிக்லேருந்து தான் கொடுத்துருக்கோம். 206வது கேள்வி, ஒரு தொழிற்சாலையில் உள்ள தொழிலாளர்களின் சராசரி ஊதியம் ரூபாய் 60. அதில் அதிகாரிகள் 12 பேரின் சராசரி ஊதியம் ரூபாய் 400. மீதமுள்ள தொழிலாளர்களின் சராசரி ஊதியம் ரூபாய் 56 எனில் தொழிற்சாலையில் உள்ள மொத்த தொழிலாளர்களின் எண்ணிக்கை என்னன்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான கொஸ்டின் பாருங்கள், ட்ரை பண்ணுங்கள். 207, ஒரு நூலகத்தில் ஞாயிற்றுக்கிழமைகளில் 510 பார்வையாளர்களும் மற்ற நாட்களில் 240 பார்வையாளர்களும் சராசரியாக உள்ளனர். ஞாயிற்றுக்கிழமை தொடங்கி 30 நாட்கள் கொண்ட ஒரு மாதத்தில் ஒரு நாளில் வரும் பார்வையாளர்களின் சராசரியானது. கொஸ்டின் புரியுதுங்களா? ஞாயிற்றுக்கிழமை மட்டும் 510 பேர் வராங்க, மீதி நாளில் 240 பேர் வராங்க. மாதம் ஞாயிற்றுக்கிழமை தொடங்குது, மொத்தம் தேதி வந்து 30 தேதி இருக்குது. எல்லா நாளும் அப்போ லைப்ரரி செயல்படுதுன்னு அர்த்தம். அப்போ அப்படின்னா ஒரு மாதத்தில் எவ்வளோ பேர் வரக்கூடிய மொத்த பார்வையாளரோட சராசரி என்னன்னு கேட்டிருக்காங்க. சரியா? 208, 10 எண்களின் கூட்டு சராசரி -7. ஒவ்வொரு எண்ணுடனும் 5 கூட்டினால் கிடைக்கும் புதிய கூட்டு சராசரி. ப்ளஸ் மைனஸ் கொஞ்சம் கவனமாக போடணும். 209, ஒரு குடும்பத்தில் ஏ, பி மற்றும் சி எனும் மூவர் உள்ளனர். ஏ மற்றும் பியின் கூட்டு சராசரி அகவை 20, அகவைனா வயது. பி மற்றும் சியின் கூட்டு சராசரி அகவை 19. சி மற்றும் ஏயின் கூட்டு சராசரி அகவை 21 ஆகும். எனில் ஏ மற்றும் ஏ, பி மற்றும் சியின் அகவை. சரிங்களா? இதை ஆன்சர்லேருந்தும் கண்டுபிடிக்கலாம், மெத்தடாகவும் போடலாம். நான் உங்களுக்கு ரெண்டையும் சொல்கிறேன். அடுத்ததாக 210, ஏ மற்றும் பியின் சராசரி 45, பி மற்றும் சியின் சராசரி 35 எனில் A minus C equal to என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். சரிங்களா? ஸோ இந்த 5 கேள்விகளுக்கான விடைகளையும் கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நாளைக்கு இதுக்கான விடைகளையும் இதுக்கான ஆன்சருக்கையும் சொல்கிறேன். நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஏப்ரல் 19 கட்டாயம் என்ன பண்ணணும்? ஓட்டு போடணும். சரிங்களா? ஓகேம்மா, thank you.